உறுதியாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அன்று தொடங்கிய இந்த இயக்கம் இன்று வரை காங்கிரஸ் தலைவர்களை பாதுகாக்கிறது, பலப்படுத்துகிறது. எந்த விதமான ஆதாய நோக்கமும் இல்லாமல் ஒரு ராணுவ கட்டுப்பாடோடு நடக்கின்ற இந்த இயக்கம் உறுதியாக இருந்து இதில் கடைசி வரை நிலைத்திருக்க வேண்டும். அதற்கு அடையாளம் தான் இந்த தொப்பி. இந்த குல்லா அணிகிறோமே, இது தனித்து காட்டுவதற்காக. மற்ற இயக்கம் இல்லாமல் நாங்கள் வெள்ளை குல்லா அணிந்திருக்கிறோம், வெள்ளை ஆடை அணிந்திருக்கிறோம், வெள்ளை மனதோடு போராடுகிறோம் என்ற ஒரு குறிக்கோளோடு போராடுகின்ற இந்த காங்கிரஸ் சேவாதள இயக்கத்தில் பங்கு கொள்ள ஒவ்வொருவரும் கொடுத்து வச்சிருக்கணும்.
போது அப்போது அந்த தேசிய கொடியினை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்ததே காங்கிரஸ் சேவாதளம் தான். அது நான் தான் கொடுத்தேன் என்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன் இந்த விஷயத்தை பெருமை கோசம் நாங்க சொல்லல, சேவாதளத்துக்கு அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சியில உடன்பாடு இருக்குது. சேவாதளத்தில் நார்மலா ஏதோ தொப்பி போட்டிருக்கிறாங்க சேவாதளம் அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். இப்ப புதுசா சில பேர் வந்திருக்கீங்க, பழைய ஆட்களும் நிறைய பேர் இருக்கீங்க. காங்கிரஸ் அதிகமா தூக்கு மேடையை சுதந்திரத்திற்காக தூக்கு மேடையை சந்திச்சதே சேவாதளம் தான். முதல்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அடையாளமே இந்த கேப் தான், இந்த காந்தி குல தான். சமீபத்துல எல்லாம் மறந்துட்டாங்க. ஆனா சேவாதளம் மறக்கல. சேவாதளம் அடையாளம் அப்படின்னு சொன்னாலே அது எவ்வளவு பேர் படிச்சவர்களா இருந்தாலும் சரி, எம்பிபிஎஸ் டாக்டரா இருந்தாலும் சரி, நீதிபதிகளா இருந்தாலும் சரி, சேவாதளத்தை இருந்தா அவங்களுடைய அடையாளம்னா இந்த காந்தி கேப் போட்டாகணும். அப்பதான் அதுதான் காங்கிரஸுக்கு ஒரு அழகு. அதனால காங்கிரசினுடைய கலாச்சாரத்தை இதுவரைக்கும் விடாமல் அதை கடைபிடித்து கொண்டிருக்கும் ஒரே ஒரு அமைப்பு என்ன அப்படின்னு சொன்னா காங்கிரஸ் சேவாதளம் தான். எனவே காங்கிரஸ் சேவாதளம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க அது அத்தனை பேரும் காங்கிரஸ்ல இணைய வேண்டும். இணைந்தால்தான் காங்கிரசினுடைய கட்சி பலப்படும். சேவாதளம் நாலு அமைப்பு இருக்குது. சேவா யூத் காங்கிரஸ், என்எஸ்யூஐ, மகளிர் காங்கிரஸ், நாலு தான் காங்கிரஸ் கட்சியினுடைய முதுகெலும்பு. இந்த நாலு முதுகெலும்பும் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் காங்கிரஸ் கட்சியை வளர்க்க முடியும். அதனால நாங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்கு தான் இருக்கோம். சொல்ல போனா, குறிப்பாக சொல்ல போனா எங்களுடைய தலைவர் திரு ராகுல் காந்தியினுடைய வழியில தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக அவரை பிரதமர் ஆக்கும் வரையில் எங்கள் போராட்டமும் எங்கள் உழைப்பும் ஓயாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே வந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய சார்பாகவும் தமிழ்நாடு காங்கிரஸ் சேவாதளத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
வாழ்வு உயர ராகுல் ஆட்சியே, ராகுல் ஆட்சி மலர்ந்திடவே வாக்களிப்போமே. நடைபயணம் சென்றவரும் ராகுல் காந்தியே, ஏழை எங்கள் வாழ்வு உயர ராகுல் ஆட்சியே, ராகுல் ஆட்சி மலர்ந்திடவே வாக்களிப்போமே. நடைபயணம் சென்றவரும் ராகுல் காந்தியே, ராகுல் காந்தி எம்பி அவர்கள் பிறந்த நாளிலே இந்தியாவில் மறுமலர்ச்சி வளர வேண்டும். ராகுல் காந்தி எம்பி அவர்கள் பிறந்த நாளிலே இந்தியாவில் மறுமலர்ச்சி வளர வேண்டும். வருங்கால தலைவர் எங்கள் ராகுல் காந்தியே, வருங்கால தலைவர் எங்கள் ராகுல் காந்தியே. ஆ, ராகுல் எங்கள் தலைவரே, ராகுல் எங்கள் தலைவரே, உழைக்கும் மக்கள் யாவருக்கும் எங்கள் ராகுல் தலைவரே, உழைக்கும் மக்கள் யாவருக்கும் எங்கள் ராகுல் தலைவரே.
வாழ்க வாழ்க!
தலைவர் ராகுல் காந்தி, வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!